ஈர்க்கக்கூடிய தன்மை பச்சை கற்பூரத்துக்கும் வசம்புக்கும் உண்டு. வசம்புன்றது வசியத்துக்காக, பச்சை கற்பூரன்றது தனத்துக்காக. இது ரெண்டும் கலவையாகும் போது இதுக்கு வீரியத்தன்மை ஜாஸ்தி. நம்ம ஆலயத்திலேயே நிறைய விஷயங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம இந்த பச்சை கற்பூரம் பணம் புழங்கக்கூடிய இடத்துல எங்க வேணாலும் வைக்கலாம். ஒரு வியாபார ஸ்தலத்துல அந்த டிராவுல வந்து பணம் போடுறோம் அப்படின்னும் போது, செக் வைக்கிறோம் போது இந்த பச்சை கற்பூரத்தை அங்க போடலாம். அதுக்கப்புறம் ஒரு வீடு இருக்குன்னா மூலை மூலைக்கு ஒவ்வொரு கிண்ணத்துல போட்டு அங்கங்க அங்கங்க அந்த பச்சை கற்பூரத்தை எல்லா இடத்துலையும் வைக்கலாம். வீட்டுல சாமி கும்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை அறையை துடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை கற்பூர பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு கிளாத் எடுத்து பூஜை ரூம் முழுக்க நல்லா தொடச்சி எடுத்துடலாம். காரணம் எதனால அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கு வீரியம் அதிகம். அது மட்டும் இல்லாம தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, எதிர்மறை சக்தியை போக்கக்கூடியது. நம்ம பர்ஸ் வச்சிருக்கிறோம்னா, ஜென்ஸ் பர்ஸ் வச்சிருக்காங்கன்னா அதுல பச்சை கற்பூரம் ஒரு 2 துண்டு போட்டுக்கலாம். லேடிஸ் பேக்ல போட்டுக்கலாம். நகை எடுத்து வைக்கக்கூடிய பாக்ஸ்ல பச்சை கற்பூரத்தை போட்டு எடுத்து வைக்கலாம்.